கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பலமுள்ள நாமத்தினால உங்கள் அனைவரை நாங்கள் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்ளுகிறோம். ஏனென்றால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் நிச்சயமாய் அவரை கண்டடைவார்கள். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைய நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த வசனத்தை கேளுங்கள், என்னோடு இணைந்து இந்த பிரார்த்தனையும் செய்யுங்கள். அப்பொழுது உங்களோட வாழ்க்கை புதிதாய் மாறும். உங்களோட நாட்கள் ஒவ்வொன்றும் புதிதாய் மாறும். இயேசுவால் அது கூடும். இயேசு அதை உங்களுக்கு செய்து தருவார். ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புத்தகம் 29ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நீங்கள் செழிப்பான வயல்வெளியாக உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்ற விரும்புகிறார். கவனித்து பாருங்கள், இந்த உலகத்திலே ஒரு வயல் மனிதனுக்கு தானியத்தை கொடுக்கிறது, உணவை வழங்குகிறது, அரிசி, கோதுமை இப்படிப்பட்டது. இந்த தானியங்கள் விதைத்து அவைகள் பயிராகி வளர்ந்து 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 வரும்போது அவைகளுடைய செழிப்பை பார்க்கிறோம். அந்த வயல்வெளியின் செழிப்பை காண்கிறீர்கள். அந்த வயல்வெளியின் செழிப்பை பார்த்து நீங்கள் ஆசைப்படுவீர்கள், எவ்வளவு அழகாய் வளர்ந்திருக்கிறது என்று. அதே போல உங்களுடைய வாழ்க்கையையும் செழிப்பான ஒரு வயல்வெளியை போல ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். அநேகருக்கு அந்த வயல்வெளியிலிருந்து தானியங்கள் வருகிறது, உணவு வருகிறது. அதே போல உங்களோட வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பான வயல்வெளியாய் மாற்றுவாரானால் நீங்கள் அநேகரை போஷிக்கத்தக்கதாய், அநேகருக்கு உணவு வழங்கத்தக்கதாய், அநேகருக்கு உதவி செய்யத்தக்கதாய், அநேகருடைய தேவைகளை சந்திக்கத்தக்கதாய் ஒரு விசேஷித்த மனுஷனாய், மனுஷியாய், குடும்பமாய் உங்களை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இன்னும் கொஞ்ச காலத்தில் தேவன் லீபனோனை செழிப்பான வயல்வெளியாய் மாற்றுவார் என்று. ஆம் பிரியமானவர்களே, இன்னும் கொஞ்ச காலம், இந்த காலம் வரைக்கும் நீங்க செழிப்பான வயல்வெளியை கண்டதுமில்லை, அப்படி வாழ்ந்ததுமில்லை. தீந்து போன, காய்ந்து போன, பட்டு போன ஒரு வயல்வெளியை போல உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். குடும்பத்தில் உங்களோட கணவனை நீங்கள் இழந்திருக்கலாம், அல்லது மனைவியை இழந்திருக்கலாம், அல்லது பிள்ளைகளை இழந்திருக்கலாம். மரணம் பறித்து கொண்டு ஓடி எங்கேயோ ஒளித்து கொண்டு வைத்திருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், இருந்த பணத்தை நம்பி செலவழித்தேன், எல்லாம் போய்விட்டது. என்னிடம் பணம் வாங்கினவர்கள் திரும்பி தர முடியாது என்று சொல்லி என்னை ஏமாற்றி விட்டார்கள். என்னால் தாங்க முடியவில்லை. என்னுடைய வாழ்க்கை ஒரு செழிப்பான வயல்வெளியை போல அல்ல. என்னுடைய வாழ்க்கை ஒரு கைவிடப்பட்ட வயல் நிலத்தை போல, பாழான பயிர் நிலத்தை போல, அல்லது மிருக ஜீவங்கள் வந்து மேய்ந்து விட்டு போன ஒரு வயல்வெளியை போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது, பரிதாபமாக இருக்கிற எனக்கே நான் பாரமாக இருக்கிறேன், என் வாழ்க்கை எனக்கே தாங்க முடியலை, சகிக்க முடியலை, நான் வாழ்றதை விட சாகிறது நல்லதென்று கூட நீங்கள் சொல்லி கொண்டு இருக்கிற ஒரு நபராக இருக்கலாம். இன்றைய நாள் ஆண்டவராகிய இயேசு என்ன சொல்லுகிறார் என்றா, இந்த நாட்கள் அப்படிப்பட்டது, ஆனால் இன்னும் கொஞ்ச காலத்தில் நான் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியாக மாற்ற போகிறேன். நீங்கள் அதை நம்புங்க, நீங்கள் அதை விசுவாசிங்க, அவ்வளவுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இயேசுவை நம்புங்க, இயேசுவை விசுவாசிங்க. வனாந்தரம் போல, பட்டு போன நிலம் போல இருக்கிற தோட்டம் போல, வயல்வெளியை போல, காய்ந்து போன தீந்து போன பாழா போன வயல்வெளியை போல இருக்கிறவங்களோட வாழ்க்கையை அவர் செழிப்பான வயல்வெளியா மாற்ற போறார் இன்னும் கொஞ்ச காலத்துல. ஆதலால் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இந்த நாளில் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பினால், விசுவாசித்தால் அவர் உங்களோட வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியா மாற்றுவார். நீங்கள் அவரை விசுவாசிக்காவிட்டால், அவரை நம்பாவிட்டால், இந்த கொஞ்ச காலத்தில் செழிப்பான வயல்வெளியா மாறப்போற உங்களோட வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள். ஆதலால் இந்த இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் உங்களை நேசித்தது நிமித்தம் வானத்தை விட்டு இறங்கி பூமிக்கு வந்தார். பரலோகத்திலே தேவாதி தேவனாகிய கர்த்தருடைய வலது பார்சத்தில் இருந்த இந்த இயேசுங்கிற தேவகுமாரன் பூமிக்கு இறங்கி வந்தார். மனுஷனாக வந்தார். உங்களையும் போல என்னையும் போல வாழ்ந்தார். வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா செழிப்புக்கும் மாறா இருக்கிற எல்லா வறட்சிகளையும் தன் சரீரத்தில் ஏற்றுக்கொள்ளும்படி வந்தார். நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக்க முடியாதபடி வறட்சியாக்கி அழிக்கிற எல்லா பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் இயேசு கிறிஸ்து தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்காய் சிலுவையில மரித்திருக்கிறார். அவர் உங்களை செழிப்பான ஒரு வயல்வெளியாக மாற்றும்படி இவைகளை செய்திருக்கிறாரே அன்றி பட்டு போன ஒரு மரத்தை போல மிருக ஜீவங்கள் மேய்ந்து பாழாக்கி விட்டு போன ஒரு வயல்வெளியை போல இருக்கிற உங்களோட வாழ்க்கையை பார்த்து ரசிக்க இல்லை. அவர் அதை விரும்பவில்லை. அதை மாற்றி அமைக்க இன்னும் கொஞ்ச காலத்துல இயேசு உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியாக மாற்ற விரும்புகிறார். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள், அவரை நம்புங்கள். அவர் கொஞ்ச காலத்தில் செழிப்பான வயல்வெளியாக்குற உங்களோட வாழ்க்கை என்று சொல்லியும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன செய்ய முடியும்? ஆகவே இன்றைய நாள் உங்களுடைய இருதயத்திலே இயேசுவை உங்களுடைய சொந்த தெய்வமாய் நோக்கி பாருங்கள்.
அவரை இருதயத்துக்குள்ளே அழைத்து பாருங்கள், அவர் வருவார். உங்களோட பட்டு போன வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாய் மாறும். வாழ்க்கையிலே காயப்பட்டு போன உங்களுடைய வாழ்க்கையின் காயங்கள் கட்டப்பட்டே புதிதான ஒரு வயல்வெளி செழிக்கிறது போல செழிக்க பண்ணுவார் இயேசு. சமாதானமாய் இருப்பீர்கள், சந்தோஷமாய் இருப்பீர்கள், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை பெற்றிருப்பீர்கள். இயேசு உங்களோட வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியாய் மாற்றுகிறவர். அதற்கு தடையாயிருந்த எல்லா உங்களுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ஆதலால் நீங்க சுமக்க தேவையில்லை. இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்பும் போது, சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும் போது, இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் வந்து உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கும். இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால பாவ மன்னிப்பை உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே இந்த இயேசு ஒருவர் தான் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியாய் மாற்ற வல்லவர். இதுவரை நீங்க பல வழிகளை கையாண்டு இருக்கலாம், பல வழிகளிலே போயிருக்கலாம். இருந்ததை விட இழந்தது இன்னும் அதிகமாயிட்டதல்லவா? செழிப்பை கொடுக்கிறவர் இயேசு. இயேசுதான் செழிப்பை கொடுப்பார். ஏன் உங்களோட வாழ்க்கையில செழிப்பான வயல்வெளியை போல உங்களோட வாழ்க்கை இல்லை? நீங்கள் இயேசுவிடம் வரவில்லை, இயேசுவை அறியவில்லை, இயேசு யாரென்று உங்களுக்கு தெரியாது. நாங்கள் இயேசுவை அறிவித்திருக்கிறோம். இயேசு நல்லவர் என்று சொல்லுகிறோம். இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லுகிறோம். இயேசு உங்களோட வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியை போல மாற்ற போறார் என்று சொல்லியிருக்கிறோம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த இயேசுவை நம்புங்கள். இயேசுவை உங்களோட சொந்த தெய்வமாய் ஏற்று விசுவாசியுங்கள். இயேசு உங்களோட வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியாய் இந்த நிமிஷம் முதல் மாற்ற ஆரம்பிப்பார். இந்த கொஞ்ச காலத்துக்குள்ள மாற்றி விடுவார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆயத்தமாக இருந்தால் நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்ய போகிறேன். என்னோடு இணைந்து நீங்களும் இந்த பிரார்த்தனையில கலந்து கொள்ளுங்கள். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை நான் இப்பொழுது என்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அன்புள்ள இயேசுவை எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னி உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரியும், எனக்கு நித்திய ஜீவனை தாரும். என் வாழ்க்கை பாழாய் போய் கிடக்கிறதப்பா. பாழான பயிர் நிலம் போல, தோட்டம் போல என் வாழ்க்கை யாருக்கும் பிரயோஜனமற்று கிடக்கிறதப்பா. இதோ உம்மை விசுவாசிக்கிறேன் இயேசுவே, உம்மை நம்புகிறேன் இயேசுவே. இன்னும் கொஞ்ச காலத்துல ஆண்டவரே என் வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியை போல மாற்றுவேன் என்று வாக்களித்திருக்கிறீரே. அப்படியா என்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நீர் அப்படி செய்கிறதற்காய் கோடி கோடி நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். ஆதலால் இயேசு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி செழிப்பான வயல்வெளியை போல உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதித்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இயேசு நல்ல தெய்வம். ஆமேன்.